நிழலாய் தோணுதே, நிஜமாய் உணருதே, தடைடா மோதலில் வெற்றியும் தோல்வியும் ஒன்றாக உறவாடுதே. நிழலாய் தோணுதே, நிஜமாய் உணருதே, தடைடா மோதலில் வெற்றியும் தோல்வியும் ஒன்றாக உறவாடுதே. கனவுகள் நீரில் தோன்றும் நேரம் கண்களும் அசைவை மறந்து போகும். பரிசுகள் கையில் ஏந்தும் போது உலகமே என் வசம் என உள்ளம் துள்ளும் நேரம். நிழலாய் தோணுதே, நிஜமாய் உணருதே, தடைடா மோதலில் வெற்றியும் தோல்வியும் ஒன்றாக உறவாடுதே. கனவுகள் நீரில் தோன்றும் நேரம் கண்களும் அசைவை மறந்து போகும். பரிசுகள் கையில் ஏந்தும் போது உலகமே என் வசம் என உள்ளம் துள்ளும் நேரம். நிழலாய் தோணுதே, நிஜமாய் உணருதே, தடைடா மோதலில் வெற்றியும் தோல்வியும் ஒன்றாக உறவாடுதே.